சந்தோஷமும் சமாதானமும் பணம், பொருள், படிப்பு, அறிவு, ஞானம், உலக காரியங்கள் எதிலும் நமக்கு கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதி, சமாதானம் என்பது கர்த்தரால் மட்டுமே நமக்கு தர முடியும். அது ஒரு விடுதலையின் உணர்வு. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 114ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படும்படியாக கர்த்தர் செய்தார். யாக்கோபின் வம்சமான இஸ்ரவேல் என்னும் வம்சத்தில், அதாவது யாக்கோபுக்கு 12 கோத்திரத்தார் இருந்தார்கள், 12 பிள்ளைகள். அவர்கள் கோத்திர பிதாக்கள். அவர்களுடைய பிள்ளைகளாக பல லட்சம் பேர் எகிப்திலே அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும்படியாக மோசே ஐயாவை எழுப்பி அவர்களை விடுதலை பண்ணினார். அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி கானான் தேசத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக கர்த்தர் இப்படி செய்தார். அவர்களை விடுதலையாக்க கர்த்தர் இப்படி செய்தார். அவர்கள் புறப்பட்ட பொழுது இஸ்ரவேல் அவர்களுக்கு ராஜ்யம் ஆயிற்று. இஸ்ரவேலர்கள் எல்லாம் கர்த்தருடைய ராஜ்யமாக, ராஜ்யத்தின் புத்திரர்களாக ஆனார்கள். யூதா கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தானமாயிற்று. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்ட பொழுது அதிகமான மக்கள் புறப்பட்டார்கள். அப்பொழுது அவர்கள் புறப்பட்ட அன்று பஸ்கா பண்டிகையை ஆசரித்தார்கள். பஸ்கா பண்டிகை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை குறிப்பதாக இருக்கிறது. அதாவது பின்னிலிருந்து முன்னோக்கி பார்க்க வேண்டும். 2000 வருடங்களுக்கு, சுமார் 2000 வருடங்களுக்கு பின்புதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதற்கு முன்பே மோசே ஐயாவின் காலத்தில் நடந்த சம்பவம் இது. பஸ்கா பண்டிகை ஆசரிக்கப்பட்டது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூர்ந்து. அப்படி செய்யும் பொழுது ஒரு காரியம் நாம் கவனமாக பார்க்க வேண்டியது, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் முன்பாக அவர்களுக்கு பஸ்கா பண்டிகையாக கொடுக்கப்பட்டது. அப்பொழுது அந்த நாளில் அவர்கள் அந்த பண்டிகையை ஆசரித்து பஸ்காவை புசித்து, அதாவது தேவதூதர்கள் வந்து வீடு வீடாக சென்று அங்கிருக்கிற தலைச்சன்களை எல்லாம் அடித்தார். அப்படி அடிக்கும் போது இஸ்ரவேலர்கள் யார் யார் எல்லாம் தங்கள் வீட்டிற்குள் சேர்ந்து கொண்டு பஸ்காவாகிய ஒரு ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்து அதன் இரத்தத்தை தங்கள் வாசல் நிலைகளில் பூசி இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நியமத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். அதை செய்தவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். அப்படி பாதுகாக்கப்பட்டவர்களை புறப்பட பண்ணி ஆண்டவர் அழைத்து வந்தார். இப்படி கர்த்தருடைய சிலுவை மரணத்தின் நிமித்தமாகவே பஸ்கா என்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூர்ந்து அதற்கு கீழ்ப்படிந்தவர்களே எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். அதாவது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். அதே போல இன்றும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நடக்கிறது. அதாவது எந்த ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார் என்றும் அவரே தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்றும் அவர் அவருடைய இரத்தம் நம் பாவங்களை போக்குகிறது என்றும் அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தார் என்பதையும் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தம் நம் பாவங்களை கழுவும் என்பதையும் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த மனிதன் ரட்சிக்கப்படுகிறான், அதாவது பாதுகாக்கப்படுகிறான். கர்த்தருடைய பாதுகாப்பின் வலைக்குள் அந்த மனிதன் வருகிறான். எந்த ஒரு மனிதன் விசுவாசித்தாலும் சரி, அந்த மனிதன் எந்த இனத்தானாக இருக்கலாம், எந்த ஜாதியாக இருக்கலாம், எந்த ஊர், எந்த தேசம், யாராக இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனித பிறப்பும் இப்படி கர்த்தருடைய இரத்தத்தையும் அவர் சிலுவை மரணத்தையும் அவரை தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதையும் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவரால் நாம் பாவம் மன்னிக்கப்படுகிறது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை அவர்கள் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். அடிமைத்தனத்திலிருந்து, பொல்லாத பாவம் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து, சாத்தானின் பிடியிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். அவர்கள் சமாதான வாழ்க்கைக்குள் பிரவேசிக்கிறார்கள். இப்படியாக ஒரு காரியத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டும் ஒன்றுதான். அன்று எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து, அதாவது இந்த இயற்கை மண்டலத்தில் அடிமைத்தனமாக அவர்கள் நிஜத்தில், அதாவது இந்த மண்டலத்தில் அவர்கள் கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினார்கள் எகிப்தியர்கள். அந்த கொடுமைக்குள்ளிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். இன்று நாம் நம்முடைய மனநிலையிலிருந்து, நம் மனதில் இருக்கிற பாவத்தின் நிமித்தம் மனதில் இருள் அடைகிறது. அந்த இருளை நிமித்தம் நமக்கு சமாதானம் இல்லாமல் போகிறது, நிம்மதி இல்லாமல் போகிறது. எந்த மனிதனுடைய இருதயத்தில் நிம்மதி இல்லையோ அந்த மனிதன் பிசாசினால் ஆளுகை செய்யப்படுகிறான், துன்புறுத்தப்படுகிறான். பிசாசு அந்த மனிதனை துன்புறுத்துகிறான் என்று பொருள். பிசாசு ஒரு மனிதனை, சாத்தான் ஒரு மனிதனை துன்புறுத்தும் பொழுது அந்த மனிதனுக்கு மனதில் நிம்மதி இருக்காது.
நிம்மதி பெற வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே வழி. அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு, கர்த்தாவே என் பாவங்களை மன்னியும், நீரே என் தெய்வம் என்று அவர் காலடியில் விழுந்தால் போதும், கர்த்தர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள கிருபை பெருத்திருக்கிறார். அவர் அவ்வளவு நல்லவராய் இருக்கிறார். அப்படி இருக்க நாம் அவரை மனதார ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டால் போதும். அவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய இரத்தம் நம் பாவங்களை போக்கும் என்பதையும் நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் எல்லோரும் நிச்சயமாக அவர்கள் இருதயத்தில் நிம்மதியை பெறுவார்கள். அது எந்த நிலையில் இருக்கலாம், அவர்களுடைய உலகத்தின் வாழ்க்கையின் தரம், அதாவது வாழ்க்கையின் தரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏழையாக, பணக்காரனாக, படித்தவர்களாக, படிக்காதவர்களாக, எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் மனதில் நிம்மதி என்பது எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் நிம்மதியாய் இருப்பார்கள். கர்த்தருடைய இரத்தம் நம் பாவங்களை போக்கும்போது நம் இருதயம் சமாதானம் அடைகிறது. சந்தோஷமும் சமாதானமும் பணம், பொருள், படிப்பு, அறிவு, ஞானம், உலக காரியங்கள் எதிலும் நமக்கு கிடைக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதி, சமாதானம் என்பது கர்த்தரால் மட்டுமே நமக்கு தர முடியும். அது ஒரு விடுதலையின் உணர்வு. நாம் பொல்லாத சாத்தானிடமிருந்து விடுதலை பெற்றிருந்தால் நிச்சயம் நமக்கு அந்த விடுதலை, அந்த அந்த சமாதானம் நமக்கு கிடைக்கும். ஆழ் மனதில் இருக்கிற அந்த சமாதானம், அந்த சமாதானத்தை கெடுப்பது பொல்லாத பிசாசு. நம்மால் நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை, நம்மால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை என்று சொல்லும் பொழுது, என்னதான் இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருந்ததானால் அந்த மனிதன் பிசாசினால் துன்பப்படுத்தப்படுகிறான் என்பதே பொருள். அப்படி அந்த பொல்லாத பிசாசின் பிடியிலிருந்து, அந்த பொல்லாத சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவருடைய வார்த்தைகளையும் தியானித்து அவருடைய தேவாலயத்திற்கு சென்று நாம் அவரை தொழுது கொண்டு அவருடைய சந்நிதியில் நாம் அமரும் பொழுது நமக்கு நிம்மதி கிடைக்கும். அவரை நம் மனதால் நாம் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த நிம்மதி நிரந்தரமாக இருக்கும். இப்படி கர்த்தர் அவர்களை, இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணிய போது மிகப்பெரிய, அதாவது ஒரு கடல், அது ஒரு ஏரியோ குளமோ சிறு வாய்க்காலோ அல்ல, அது கடல், செங்கடல். இன்றும் நம் பூமியில் இருக்கிற செங்கடல் என்ற பகுதிதான் அது. அந்த செங்கடலை அவர்கள் குறுக்க நிற்கிறது. அதாவது இஸ்ரவேலர்கள் ஆயிரக்கணக்கான பேர் அங்கு வருகிறார்கள். பின்னால் அவர்களை துரத்தி கொண்டு பார்வோனின் சேனை வந்து கொண்டிருக்கிறது. இவர்களால் முன்னும் போக முடியவில்லை, பின்னும் போக முடியவில்லை, அப்படியே தவித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கர்த்தருடைய கட்டளைகளின்படி கர்த்தர் கட்டளையிட்டார். மோசே ஐயா கோலை நீட்டினார். அந்த செங்கடல் இரண்டாய் பிளந்தது. இரவு முழுவதும் கீழ் காற்று அடித்தது. அந்த காற்று நிமித்தம் அந்த கடல் இரண்டாக பிளந்து அந்த தண்ணீர் எல்லாம் சுவர் போல நின்றது. இரண்டு பக்கமும் சுவராக நின்று நடுவில் தரை காணப்பட்டது. செங்கடலின் தரை காணப்பட்டது. அந்த தரை வழியாக இஸ்ரவேலர்கள் ஆயிரக்கணக்கான பேர் அதன் வழியாக கடந்து போனார்கள். மனிதர்கள், மிருகங்கள், அவர்கள் கொண்டு வந்த உடைமைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்கள் கால் நனையாமல் நடந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் கால் கூட நனையவில்லையாம். அந்த அளவுக்கு, அதாவது முழங்கால் அளவு தண்ணீரில் போக சொல்லவில்லை கர்த்தர், கணுக்கால் அளவு தண்ணீரில் கூட போக சொல்லவில்லை. அவர்கள் கால்கள் நனைக்கும் அளவுக்கு கூட அந்த இடத்தில் தண்ணீர் இல்லை. அந்த அளவுக்கு கடல் சுத்தமாக விலகியது. அவர்கள் அருமையாக நடந்து போனார்கள். இஸ்ரவேலர்கள் கடந்து போன பின்பு பார்வோனின் சேனை அதே பாதையில் துரத்தி கொண்டு வந்தார்கள். சுவராக நின்றிருந்த தண்ணீர் இரண்டும் ஒன்றாக சேர்ந்தது. பார்வோனின் சேனை முழுவதும் கடலுக்குள் வீழ்ந்து போனது. அவர்கள் 600 ரதங்களோடு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ரதங்கள், குதிரைகள், அதில் வந்த மனிதர்கள் எல்லோரும் அந்த செங்கடலுக்குள் மூழ்கி போனார்கள். இதில் ஆச்சரியமான ஒரு காரியம் என்னவென்றால், அன்று பார்வோனின் சேனை மூழ்கிய அந்த வண்டிகளோடு மூழ்கிய அந்த நிலை, அந்த சம்பவத்தின் போது மூழ்கிய ரதங்களின் சக்கரங்கள் இப்பொழுது விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து எடுத்திருக்கிறார்கள். இதை இன்டர்நெட்டில் போய் பார்த்தால் நாம் அந்த போட்டோக்களை பார்க்கலாம். அதில் பார்வோனின் காலத்துதான் என்று விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கார்கள். அந்த ஆராய்ச்சி செய்கிற அந்த மனிதர்கள் நிரூபித்து பார்த்திருக்கிறார்கள். ஆர்கியாலஜிஸ்ட் வந்து பார்த்திருக்கிறார்கள். அதில் இருக்கிற எழுத்துக்களை வைத்து இது அதுதான் என்று நிரூபணம் ஆகியிருக்கிறது. இப்படியாக இதெல்லாம் உண்மை என்று இன்று விஞ்ஞானம் நமக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் அநேகம் உண்டு. கர்த்தருடைய வல்லமை மகா பெரியது. செங்கடலை கர்த்தர் இரண்டாக பிளந்து இஸ்ரவேலை காப்பாற்றினார். அதன் பின்பு எலியாவின் காலத்தில் யோர்தான் நதி பின்னிட்டு திரும்பியது, திரும்ப ரிவர்ஸில் சென்றது. கர்த்தரால் கூடாத காரியம் என்ன இருக்கிறது? எலியாயா தன் சால்வையை முறுக்கி அடித்த பொழுது யோர்தான் பின்னாக திரும்பி போனது, வழிவிட்டது. அதன் வழியாக இவர் நடந்து போனார். திரும்பி வரும்போது எலிசாயா அந்த சால்வையை முறுக்கி அடித்த பொழுது யோர்தான் நதி பிளந்து பாதை விட்டது. அதன் வழியாக அவர் நடந்து வந்தார். எலியாயாவும் இந்த அற்புதத்தை செய்தார். யோர்தான் நதியில் எலிசாயாவும் இந்த காரியத்தை செய்தார். எவ்வளவு நல்ல நம் தேவன்! அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது! அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அது நடந்தது நடந்ததுதான். அதை யாராலும் மாற்ற முடியாது. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா.
மலைகள் ஆட்டுக்கடாக்களை போல துள்ளிற்று. ஆட்டுக்கடாக்கள் துள்ளி குதித்து ஓடும் அல்லவா, அது போல மலைகள் எல்லாம் துள்ளுகிறது. கர்த்தர் சீனாய் மலையில் இறங்கி வந்த பொழுது அப்படிதான் நடந்தது. மலைகள் துள்ளியது, குன்றுகள் எல்லாம் ஆட்டுக்குட்டியை போல துள்ளி ஓடியது. அது அப்படியே உருண்டு ஓடியது. இப்படியெல்லாம் நடந்தது. கர்த்தருடைய வல்லமை அப்படிப்பட்டது. அவர் இறங்கிய போது நடந்தது. சீனாய் மலை வெறும் புகைக்காடாய் மாறியது. இன்றும் கூட சீனாய் மலை அந்த சாம்பலோடு அந்த கருத்த நிறத்தில் தான் இன்றும் இருக்கிறது. இப்பொழுது கூட அதை போட்டோவில் பார்க்கலாம், நேரில் போயும் பார்க்கலாம். இன்றும் அந்த சீனாய் மலையில் கர்த்தர் வந்தபொழுது எரிந்த அந்த அக்கினியின் சுவடுகள் இன்றும் இருக்கிறது. எவ்வளவு வல்லமையுள்ள கர்த்தர்! அவருடைய வார்த்தைகள் எவ்வளவு சத்தியமானவை. 3000 ஆண்டுகளுக்கு பின்பாகவும் இன்னும் அதே ரூபத்தில் இருக்கிறது அந்த மலை. நாம் எல்லாம் அதை விசுவாசிக்கும்படியாக கர்த்தர் இப்படி சாட்சியாக வைத்திருக்கிறார். கடலே, நீ விலகி ஓடுவதற்கும், யோர்தானே, நீ பின்னிட்டு திரும்புவதற்கும், மலைகளே, நீங்கள் ஆட்டுக்கடாக்களைப் போல துள்ளுவதற்கும், குன்றுகளே, நீங்கள் ஆட்டுக்குட்டிகளைப் போல துள்ளி ஓடுவதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது? ஏன் இப்படியெல்லாம் செய்கிறீர்கள்? பூமியே, வானமே, நீ கர்த்தருக்கு முன்பாக அதிரு. கர்த்தருக்கு முன்பாக சர்வ சிருஷ்டிப்பும் அதிரும். அவர் வல்லமையுள்ளவர். அவரே சிருஷ்டி கர்த்தா. இது எல்லாவற்றிற்கும் தெரியும். மனிதர்களுக்கு தான் தெரியாமல் இருக்கிறது. ஆனால் சர்வ சிருஷ்டியும் கர்த்தரை அறியும். கர்த்தரை தெரிந்து வைத்திருக்கிறது. அவருடைய வல்லமையை தெரிந்து வைத்திருக்கிறது. சகலமும் அவருக்கு முன்பாக அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது என்பது தெரிகிறது. கர்த்தர் கட்டளையிட்டார். மோசேயாவின் கோலை நீட்ட சொன்னார், நீட்டினார். கடல் பிளந்தது. யாரால் பிளந்தது? கர்த்தருடைய வார்த்தை வந்தது. இப்படியாக ஒவ்வொரு அற்புதங்களும் கர்த்தருடைய வார்த்தையினால் நடக்கிறது. இயற்கை ஒவ்வொன்றும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கடலில் சீஷர்கள் போகிறார்கள். அப்பொழுது கடல் கொந்தளிக்கிறது. படகு மூழ்கும் நிலை வரும்போது அவர்கள் கர்த்தர் தூங்கிக் கொண்டிருந்த ஆண்டவரை எழுப்புகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். உடனே அது அடங்கியது, அமைதலாயிற்று. கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரடியாக அவைகள் செவி கொடுத்தது. சிருஷ்டி கர்த்தாவை சிருஷ்டிகள் அறிந்திருக்கின்றன. அவைகளுக்கு தெரியும், இது என்னை படைத்தவரின் குரல், இது என்னுடைய தேவனின் குரல், அவரே என்னை படைத்தவர், அவர் எனக்கு சொல்லுகிறார், நான் செய்வேன் என்று அடங்குகிறது. உயிரற்ற பொருள்கள் என்று சொல்லுகிறோம்.
இயற்கை என்கிறோம், ஓரறிவு உள்ளது என்று சொல்லுகிறோம். இயற்கை எல்லாமே அறிந்து வைத்திருக்கிறது கர்த்தரை. மனிதனுக்கு தான் கர்த்தரின் அன்பு புரியவில்லை. மனிதனுக்கு தான் கர்த்தருடைய அருமை தெரியவில்லை, அவருடைய வல்லமை தெரிவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை மீறி மீறி நடக்கிறோம். எல்லாம் தெரிந்திருக்க வேண்டிய உலகத்தின் ராஜாவாக நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். மனித இனம் உலகத்திற்கு அதிபதியாக கர்த்தர் நம்மை நியமித்தார். நாமே எல்லாவற்றிற்கும் பாடம் நடத்த வேண்டியவர்கள். ஆனால் அவைகளுக்கு இருக்கிற ஞானம் கூட நமக்கு இல்லை. இந்த மனித குலம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. கர்த்தர் வல்லமையுள்ளவர், யாக்கோபின் தேவன் அவரே. அவரை கண்டு இயற்கையே நடுங்குங்கள், அதிருங்கள். கர்த்தர் கண்மலையை தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறார். ஒரு கண்மலை இருக்கிறது என்றால் அதை தெப்ப குளம் போல மாற்றுவார், ஒரு குளமாக கூட மாற்றுவார். அவரால் அது செய்ய முடியும். கர்த்தர் கற்பாறையை நீரூற்றாக மாற்றுகிறார். கற்பாறையிலிருந்தும் நீரை கொண்டு வருகிறார். மோசேயாவின் காலத்தில் இப்படியெல்லாம் செய்தார். இப்படி கர்த்தருடைய வல்லமை பெரியது. அவர் மகா பெரியவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமையை புரிந்து நாம் செயல்பட வேண்டும். கர்த்தர் பெரியவர், அவர் மிகவும் நல்லவர், அவருடைய வல்லமை மிகவும் பெரியது. கர்த்தர் இயற்கையின் மேல் அதிகாரம் உடையவர். சகலமும் கர்த்தருக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லமையுள்ள தேவனை அறிந்திருக்கிறது. நாமும் கர்த்தருடைய வல்லமையை புரிந்து கொண்டு அவரை நம்பி இருக்கும் பொழுது நிம்மதியாக சமாதானமாக நம்மால் வாழ முடியும். கர்த்தருடைய வல்லமை எப்படி நாம் புரிந்து கொள்வது? நம் சரீரத்தின் வியாதிகள் பாடுகள் இருக்குமானால் நம் சரீரத்தை உண்டாக்கியவர் அவரே. அப்படி இருக்க நம் பாடுகளை நீக்க அவரால் முடியும் என்று விசுவாசிப்போம். அப்பொழுது நம்முடைய விசுவாசத்தை நிமித்தம் நம்மால் குணமடைய முடியும். நம்முடைய குடும்பங்களில் பற்றாக்குறைகள் இருக்கலாம், வேலையில்லா திண்டாட்டம் இருக்கலாம், பணக்குறைவுகள், கடன்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனை படைப்பதற்கு முன்பாகவே மனிதனுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் நிறைவாய் படைத்துவிட்டு கடைசியாக மனிதனை ஆளும்படி வைத்தார். கர்த்தர் நம் தேவைகளை அறிந்தவராயிருக்கிறார். நமக்கு பசிக்கும், தாகம் எடுக்கும், நம் குடும்பத்தின் தேவைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத காரியம் ஒன்றும் இல்லை. அப்படி இருக்க நாம் கவலைப்படுவதை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய பற்றாக்குறைகள் நீங்கும். நம்முடைய பிரச்சனைகள் எதுவானாலும் அது கர்த்தருக்கு முன்பாக மிகவும் சிறியதே. அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. சர்வமும் அவருக்குள் அடங்கி இருக்கிறது. அப்படி இருக்க அவரால் எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும். அவரை விசுவாசிப்போம், நன்மைகளை பெற்றுக் கொள்வோம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.